வணக்கம். நீங்க புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க. இதே போல திருநங்கைகள் வந்து இன்னும் வெளிவராம இருக்க திருநங்கைகள் புத்தகம் எழுதுவதற்கும் வேற படைப்புகள் வெளிவருவதற்கும் கூற அறிவுரை.
ஆக்சுவலி இந்த thirunangai press பதிப்பகம் இது தொடங்கப்பட்டதற்கான நோக்கமே அதுதான். இளம் திருநங்கைகளும் திருநம்பிகளும் எல்ஜிபி சமூக மக்களும் வந்து எழுத்துக்கள் மூலமாக நம்மளுடைய பொது சமூகத்திற்கு என்ன மாதிரியான அறிவு பரப்புரை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்த பதிப்பகம் நம்ம தொடங்குனது. ஸோ இதுல எழுதணும்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸ் யாரா இருந்தாலும் எழுதலாம். அவர்களுடைய படைப்புகளை எங்களுக்கு நீங்க மெயில் பண்ணாலும் நாங்க நிச்சயமாக புத்தகங்களாக வெளியில கொண்டு வருவோம். அது வெளி உலகத்துக்கும் பொது சமூகத்துக்கும் போய் பொது சமூகத்து மத்தியில அறிவு பரப்புரை பண்ணணும். அதுதான் எங்களுடைய நோக்கம்.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.
உங்களுடைய புத்தகம் இந்த ஆண்டு வெளிவந்திருக்கு. பொதுமக்கள் குறிப்பாக மூன்றாம் பாலினத்தவருடைய படைப்புகளை ஏன் படிக்கணும், படித்தால் இருந்து இந்த சமூகம் மாற்றமடையும், எதனால பொதுமக்கள் திருநங்கைகளுடைய படைப்புகளை படிக்க வேண்டும், அந்த என்ன பொதுமக்கள்?
திருநங்கைகளுடைய படைப்புகளை ஏன் படிக்கணும்னா, இவ்வளவு நாளும் எங்களை பத்தி மத்தவங்க அவங்களுடைய சொந்த கற்பனைகளை வச்சு, அவங்களுடைய ஃபிக்ஷனை உள் வச்சு அவங்க எழுதினாங்க. பட் இப்போ நாங்களே எங்களை பத்தி வெளிப்படை எழுதுறதால பல உண்மைகள், அப்புறம் பல கோணங்கள்லேருந்து நாங்கள் அதை எழுதியிருக்கோம். அது வந்து ஒரு புதிய அறிவு, நாலேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதனால நிச்சயமா அவங்க எங்கள் புத்தகங்களை படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா நான் எழுதியிருக்கிற காலடிகள் ஒப்பந்தங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மேல் டாமினேட்டட் சொசைட்டில எப்படி பெண்களையும் திருநங்கைகளையும் அவங்க வந்து ஒடுக்குதல் பண்றாங்க, எப்படி அவங்க அமைக்க வைக்கிறாங்க. அது கல்வியா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இல்லை பொது வாழ்க்கையா இருக்கட்டும், இந்த எல்லா சூழல்லையும் என்ன மாதிரி எல்லாம் ஆணாதிக்க சமூகம் பெண்களையும் திருநங்கைகளையும் ஒடுக்கி வைக்குதுங்கிறத நான் என்னுடைய கவிதைகளை நான் வச்சிருக்கேன். அது நிச்சயமா ஒரு மற்றொரு கோணத்திலிருந்து அவங்களை சிந்திக்க தூண்டும் இந்த கவிதை.
நன்றி.
Thank you.
நன்றி.